நெல் முடி கொடுத்து மரியாதை செலுத்துவர்களே, வருகின்ற இருபத்தி ஆறாவது தேர்தலில் அண்ணனுக்கு மணிமுடி செலுத்துவோம்.
நாங்கள் இந்த இடத்திலே நிற்பது, சீமான் இந்த இடத்திலே நிற்பது தேவேந்திர குல வேளாள மக்கள் என்னோடு நிற்பார்கள் என்றில்ல, நான் உங்களோடு நிற்கிறேன் என்று சொல்லத்தான். நான் உழவன், அதனால் நான் பள்ளன், அதனால் நிற்கிறேன், இந்த களத்துல நிற்கிறேன்.
தொடர்ந்து தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு என்று திசைகள் தோறும் தெரிக்க விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில்.
தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து வரலாற்று பெருமைகள் நிறைந்த தேனி மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிற உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திலே இன உணர்வோடும் மான உணர்வோடும் பேரெழுச்சியாக பங்கேற்றிருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுவதென்பது பட்டியல் வெளியேற்றமே பழந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பேரன்புமிக்க என் பெற்றோர்களே, நாட்டின் நாளைய நம்பிக்கைகளாக இருக்கிற என்னரும் தங்கைகளே, தம்பிகளே, இங்கே பேசிய பெருமக்கள் எல்லாம் சிறந்த வரலாற்று உண்மைகளை எடுத்து வைத்தார்கள். தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லை. அதனாலேதான் தாழ்த்தப்பட்டோர் பிரிவில் இருந்து எம்மை விடுதலை செய் என்ற போராட்டத்தை பன்னெடுங்காலமாக எமது மக்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த கோரிக்கையை சீமானும் அவன் தங்கை தம்பிகளும் முன்னெடுக்க வேண்டிய தேவை என்ன? தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, அதற்கு விலை தலையே ஆனாலும் கொடுப்பேன் என்று களத்திலே நின்ற, தான் வீழ்ந்தாலும் தமிழ் சமூகம் வாழ வேண்டும், தான் செத்தாலும் சரி தமிழ் இனம் வாழ வேண்டும் என்ற பெருங்கனவோடு களத்திலே நின்ற மாபெரும் புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள்தான். தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லை. காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன். எங்கள் புரட்சி பாவலன் பாவேந்தன் பாடியது போல நாங்கள் பெருமைக்குரியவர்கள். உலகில் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். வாழ்நாள் முழுக்கும் தான் செய்த ஆய்விலே எங்களுடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் நிறுவுகிறார்.
உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த மூத்த இனம் தமிழ் பேரினம். அந்த இனத்தில் எந்த குடி தாழ்ந்த குடி? என்னை தாழ்ந்தவன் என்று சொல்வதற்கு நீ யார்? இதுதான் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி. நான் தாழ்ந்தவனா இல்லை தாழ்த்தப்பட்டவனா? தாழ்த்தப்பட்டவன். நான் தாழ்ந்தவன் இல்லை. என் அன்பு தம்பி தங்கைகளே, ஏறும் போரும் எமக்கு குலத்தொழில் என்று வாழ்ந்த இனக்கூட்டம். எருது தொழில் செய்யா தொடர்விடுங்கடன் வேளாளர்க்கின்று என்று பரிபாடல் பாடுகிறது. எருதுடையோன் வேளாளன் என்று நான்மணிக்கடிகை பாடுகிறது. புதிதாக வருகிற அயலாருக்கு அன்போடு உணவளிப்பதே விருந்தோம்பல். இந்த உணவை விளைய வைத்து, உணவுப் பொருட்களை விளைய வைத்து தலைமுறை தலைமுறையாக எல்லோரையும் பேணி பண்பாட்டோடு வாழ்கிற குடியே உழவர் குடி, வேளாளர் குடி, வேளாண் குடி. அந்த வேளாளன் தான் தேவேந்திர வேளாளன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தன்னுடைய ஆய்விலே நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் அவர்கள் கூறுகிறார். மல் என்றால் வலிமை, மல்லர் என்றால் வலியவன், வீரன். மல்லு என்பதுதான் மல்லுக்கட்டு, மல்யுத்தம். அந்த மல்லுதான் பிறகு மல்லர், மல் என்று மருவி உச்சரிக்கப்படுகிறது. மல்லன் என்றாலும் மறவன் என்றாலும் வீரன் என்றுதான் பொருள். மல்லன் வளனே என்று தொல்காப்பியம் பாடுது. அந்த மல்லர்குடி மக்கள் எங்களை தாழ்ந்தவர்கள் என்று தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் வைப்பதை தன்மானத்திற்கு, தமிழன் இனமானத்திற்கு இழுக்கு என்று நாங்கள் கருதுகிறோம். தமிழ் குடியில் ஒரு குடி தாழ்த்தப்பட்ட குடி என்றால் என் தமிழ் தாழ்கிறது, தமிழன் தாழ்கிறான். தமிழும் தமிழனும் தாழ்வதை எந்த தமிழ் மகன் தாங்குவான், பொறுப்பான்? இதுதான் என் முன்னால் அமர்ந்திருக்கிற என் உடன் பிறந்தார்களுக்கு உங்கள் அண்ணன் எழுப்புகிற கேள்வி, உங்கள் மகன் முன்வைக்கிற கேள்வி. ஒரு தாயின் பிள்ளைகளில் எந்த பிள்ளை உயர்ந்தது தாழ்ந்தது? யாரிடத்தில் பதில் இருக்கிறது? அந்த தாய் எங்கள் தமிழ் தாய். அவள் பிள்ளைகளில் உயர்ந்தவனவன் தாழ்ந்தவனவன் யார்? அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, உலகத்திலே உயர்ந்த குடி ஒன்றென்றால் அது உழைத்து உழைத்து விதைத்து அறுத்து உலகிற்கு சோறிடுகிற உழவர் குடிதான் உலகத்திலே உயர்ந்த குடி.
அடுத்தது நெசவாளர் குடி. ஒருவன் உணவளித்து உயிர் கொடுப்பான், ஒருவன் உடை அளித்து மானம் காப்பான். அந்த குடி தாழ்ந்த குடி என்றால் எந்த தன்மான தமிழச்சி மாரிலே பால் குடித்த தமிழ் மகன் பொறுப்பான் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் என்னிலும் இளைய என் உடன் பிறந்தார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எங்கள் முன்னவர்கள் தொடங்கினார்கள், போராடினார்கள், ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. காரணம், பிரபாகரன் மகனுக்கு இருக்கிற இந்த உறுதி, இந்த வலிமை என் முன்னவர்களுக்கு இல்லை. ஒரு போராட்டத்தை தொட்டால் வெற்றி பெறாமல் விட்டதில்லை. அரிட்டாப்பட்டியிலே சுரங்கம் அமைக்க வந்தவர்கள் கோயில் வாசலில் வைத்து சாமியிடத்தில் முன்னாடி சத்தியம் செய்தேன், உங்கள் மகன் இருக்கிற வரை அரிட்டாப்பட்டியில் ஒரு காலில் கூட எடுக்க முடியாது. அவனை விட்டு விட்டார். காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிப்பார், இன்னும் கட்டல. பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிப்பார், கட்டல. எட்டு வழிச்சாலை போட்டுப்பார், போடல. கடலுக்குள் பேனா வச்சுப்பார், வைக்கல. இப்போது பட்டியல் பிரிவில் இருந்து தேவேந்திரர் எங்களை விடுதலை செய். என் முன்னால் அமர்ந்திருக்கிற என் இனமான சொந்தங்களே, நமக்கு இருக்கிறது இரண்டே வாய்ப்புதான். ஒன்று, அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் நாம், நாம் கொடுத்த அதிகாரத்தை வைத்து ஆட்சி செய்வர்களிடத்திலே அழுத்தமான உறுதியான கோரிக்கை வைத்து போராடுகிறோம். பட்டியல் பிரிவிலிருந்து எங்களை வெளியேற்று, இது ஒரு வாய்ப்பு. இல்லை என்றால் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி வெளியேற்றுவோம், நாங்கள் வெளியேறுவோம். இதை தவிர இரண்டு வாய்ப்பு தான் எங்களுக்கு முன்பு இருக்கிறது. இப்போது எம்மிடத்திலே அதிகாரம் இல்லை, உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கிறோம். நாளை அதிகாரம் வரும், எமக்கு விடுதலை வரும். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை கையில் எடுப்பதை தவிர எம் மக்களுக்கு வேறு வழி இல்லை. உங்களிடத்திலே உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சொல்வது ஒன்றுதான், நமக்கு வேண்டியது வார்த்தை விடுதலை, சொல் விடுதலை அல்ல, உளவியல் விடுதலை, சிந்தனை விடுதலை. என் உடன் பிறந்தானே, நமக்கு வேண்டியது சிந்தனை விடுதலை. நமக்கு விளங்கிட்டு இருப்பது கைகளிலேயோ கால்களிலேயோ அல்ல, நமக்கு விளங்கிட்டு இருப்பது நம் சிந்தனையில். உளவியல் விடுதலை, சிந்தனை விடுதலை பெறாத ஒரு சமூகத்திற்கு சுதந்திரம் விடுதலை என்பது வெறும் வெற்று சொல்லுதான். அதனால் நமக்கு உளவியல் நிமிர்வு வேண்டும். நான் தாழ்ந்தவன் அல்ல, தேவேந்திரன் தமிழ் குடியின் மூத்த குடி, உயர்ந்தவன் என்ற திமிர்வும் நிமிர்வும் வேண்டும். என் நிமிர்வு தன் நிமிர்வு, அதுவே தமிழ் பேரினத்தின் தலை நிமிர்வு.
அந்த உளவியல் விடுதலை தான் எனக்கு பட்டியல் பிரிவில் இருந்து வந்த வருகிற விடுதலை உண்மையான விடுதலையாக இருக்கும். இல்லை என்றால் வெறும் வெற்றி சொல்லுதான், வெற்றி சொல்லுதான். இதேதான் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் வலியுறுத்துகிறார். என்ன நமக்கு அறிவுறுத்துகிறார்? பறையன் என்பது இழி சொல் என்று கருதாதே. எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? அது எழுச்சி சொல்லாக மாற்ற வேண்டும். அதற்காகவே பறையன் என்ற பெயரிலே பத்திரிகை நடத்தினேன்றார். அது மாதிரி நீ ஒரு முடிவுக்கு வா. பல்லன் என்பது தாழ்ந்த சொல் அல்ல, அது குடிப்பெயரும் அல்ல, அது இழிவல்ல என்கிற நிமிர்வு உனக்கு வர வேண்டும். பல்லு என்றால் உழவு, பல்லு என்றால் உழவு. நம்முடைய பேராசிரியர்கள் சொன்னது போல நூற்றுக்கணக்கான பல்லு, முக்கூடற் பள்ளு, திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய பல்லு, பல்லு என்ற பல்லு என்றால் உழவு என்றுதான் பொருள். வேணா பாத்துக்க. அப்ப பல்லன் என்றால் உழவன் என்றுதான் பொருள். இதுல என்ன உழவனும் உழவும் உழவும் தாழ்ந்ததா? உழவும் உழவும் உழவனும் தாழ்ந்தவனா? உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. எனவேதான் உங்கள் பிள்ளைகள் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலில் நின்றோம். அவனும் என்னென்னமோ பண்ணி பார்த்தான். கடைசியா விவசாயியை இங்க கலப்பையை கொடுத்த மாதிரி என் கையில கலப்பையை கொடுத்து என்னையவே சின்னமாக்கி நிறுத்திட்டான். இங்கே மானுட குலத்தின் தோற்றுவாய் உங்களுக்கு தெரியும். தொல்காப்பியர் வரையறுத்ததை காணொலி ஆவணமாக கூட பார்த்தீங்க. மாயோன் மேய காடுறை உலகமும், சேயன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் என்று பகுத்து வகுத்து தந்ததை பார்த்தீர்கள். முதலில் குறிஞ்சி நிலத்திலே நாம் வாழ்ந்தோம். அங்கு வாழ்ந்த மக்கள் குன்றவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். நாளடைவில் இன் குன்றி குன்றி குறவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அந்த குடிதான் ஆதி தாய்க்குடி. அதிலிருந்து தான் இத்தனை குடியும் நாம் தலைத்து துளிர்த்து வாழ்கிறோம். அடுத்த குடி கீழே இறங்கினோம். கீழே இறங்கி வந்தோம். காடும் காடு சார்ந்த இடமும். அந்த இடத்திலே முல்லை மலர்கள் அதிகமாக இருந்ததால் முல்லை நிலம் என்று நமது முன்னவர்களால் பகுக்கப்பட்டது, குறிக்கப்பட்டது. அந்த நிலத்திலே வாழ்ந்த நாம் ஆயர்கள் கோன். அங்கே வேட்டையாடி உண்ட விலங்குகளை ஏன் நாம் வளர்த்து உண்ணக்கூடாது என்று ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினோம். அங்கு நாம் ஆயர் கோன். அந்த குடியிலிருந்து கீழே இறங்கினோம். அந்த நிலம் மருத மரங்கள் அதிகமாக இருந்ததால் அந்த நிலத்திற்கு பேர் மருத நிலம் என்று பெயர் வைத்தோம். அந்த நிலத்திலே வந்துதான் நகர்ந்து நகர்ந்து வந்த நாம் நிலைத்து வாழத் தொடங்கினோம். அந்த இடத்திலே நமக்கான உணவுப் பொருளை ஏன் வேளாண்மை செய்யக்கூடாது என்று முடிவெடுத்தோம். அங்குதான் உழவு தொடங்கியது. அந்த நிலத்தில் வாழ்ந்த எல்லோரும் நிலம் பள்ளமாக இருந்ததால் பள்ளர்கள். அது காரண பெயர், குடிப்பெயர் அல்ல.
குடிப்பெயர் அல்ல, குடிப்பெயர்கள். நாம் வேளாளர் என்பதுதான். மேட்டு பகுதியிலே வீடு கட்டி வாழ்ந்தோம். அடுக்கடுக்காக வீடுகளை கட்டி தொடர்ச்சியாக வாழ்ந்ததால் நகரம், நகரம் அது நாகரிகம் என்றானது. அங்கு நிலைத்து வாழும்போது கலை, இலக்கியம், பாட்டு, கூத்து எல்லாம் உருவானது, வழிபாடு எல்லாம் வந்தது. அங்குதான் அரசாட்சி தொடங்கியது. அரியணையில் ஏறிய போது சாதாரண ஒரு மகன் அமைச்சரானால் மாண்புமிகு என்றது போல அரியணையில் ஏறி அமரும் போது பாண்டியரானோம். இப்படிதான், இதான் வரலாறு. அங்குதான் பதினெட்டு குடிகளாக நாம் பிரிந்து பிரிந்து சென்றோம். அதை நன்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப வேளாளர் என்பது கூட ஒரு சாதி, ஒரு குலத்தின் பெயர் அல்ல. அது தமிழ் பேரினத்தின் நாகரிகத்தின் குறியீடு, தமிழ் இனத்தின் நாகரிகத்தின் குறியீடு வேளாண்மை, வேளாளர் என்பது. அது மதநில மருதநில மக்களின் பண்பாடு வேளாளர் என்பது, வேளாண்மை என்பது. சாதாரணமாக ஒரு நிலத்தை உழுது இதை விதைச்சா இது வந்துடும், இதை சாப்பிட்டா அதுக்கு நல்லது, இதை சாப்பிட்டா அது நல்லது, இந்த பருவத்தில் இதை விதைச்சா அது வரும்னா கண்டுபிடிக்கிறதெல்லாம் சாதாரணமாக நடந்தது அல்ல. பல பல தலைமுறையாக நமது முன்னவர்கள் பாடுபட்டிருக்கான். அவன் சொல்றா, உன் இனத்தின் தொன்மத்தை நீ அறிய வேண்டுமா? இன்றும் மலைகளிலே எண்ணற்ற மூலிகை செடிகள் இருக்கிறது, நீ பயணித்து போ, அதில் எந்த மூலிகையை சாப்பிட்டால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டறி, அதை தேடத் தொடங்கினால் தெரியுமடா உன் இனத்தின் தொன்மைங்கிறான். இந்த கீரை இதை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, பொன்னாங்கண்ணியை சாப்பிட்டா, இந்த அகத்திக்கீரை சாப்பிட்டா அதில் இரும்பு சத்து அதிகம், முருங்கைக்கீரை சாப்பிட்டா அதில் இரும்பு சத்து அதிகம். இதையெல்லாம் கண்டுணர்வதென்பது கதையல்ல, நமது முன்னோர்களின் பெரும் பெரும் கனவு, பெரும் பயணம், நெடிய வரலாறு என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என் உடன் பிறந்தானை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுவேனேயானால் இது எந்த மாதிரியான மனநிலை? எந்த மாதிரியான மனநிலை? தமிழ் குடியில் எந்த குடி தாழ்ந்த குடி? இந்த நிலத்தில் தானடா இந்த கொடுமை நிகழ்ந்து விட்டது. ஒரு தலைவன் வந்தான், தமிழ் தேசியனத்தின் விடுதலை என்ற புனித கனவோடு வந்தான். அந்த நிலத்திலே என்ன நடந்தது? என்ன நடந்தது? இங்கே சாதிக்கு ஒரு புதைகுழி, சாதிக்கு ஒரு இடுகாடு, சாதிக்கு ஒரு சுடுகாடு, சாதிக்கு ஒரு குளம், சாதிக்கு ஒரு கிணறு, சாதிக்கு ஒரு சாமி கோயில். அங்க அப்படி இல்லை. நீ எவனாவும் இரு, என் கோட்டுக்குள் என் நாட்டுக்குள் வந்தால் தமிழனாக வா என்று கட்டினான் படையை. ஆனால் இந்த மண்ணிலே பகுத்தறிவு, முற்போக்கு, சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி எல்லாம் பேசியவர்கள் நிலத்திலே என்னரும் தம்பி தங்கைகளே, உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்காரன் பிணத்தை எடுத்து செல்ல முடியாது.
இந்த இறுக்கம், இந்த கொடுமை, இதை எப்படி சகிப்பது? எப்படி சகிப்பது? ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது, சாதித்து காட்டினான். அவன் பிள்ளைகள் எங்களுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, என் தம்பி தங்கைகளே, நீங்கள் நன்கு உணர வேண்டும். இங்கே திராவிடம், இந்தியம், இதன் கோட்பாடுகள் தமிழர்களை பிளந்து பிரித்து வலிமை பெறும். தேவேந்திரர் தேவர் இருவரும் ஒருதாய் பிள்ளைகளாக ஒன்றாகி விட்டால் ஏது கருணாநிதி, ஏது ஜெயலலிதா, ஏது எம்ஜிஆர்? வடக்கே படையாச்சி பறையர் இரண்டு பெருத்த தமிழ் சமூகம் ஒன்றாகிவிட்டால் ஏது திராவிடன் இந்தியன்? நாம் தனித்தனியாக பிளந்து பிரிந்து நிற்கிற வரை திராவிடன் வலிமை பெறுவான், இந்தியன் வலிமை பெறுவான், அதிகாரத்திற்கு வருவான். பிரிக்கும், பிரிச்சு பிரிச்சு போடும். திட்டமிட்டு இவர்கள் திட்டமிட்டு இவர்கள் தமிழ் பெருங்குடி மக்களுக்கு மொழி பற்று இனப்பற்று இல்லாது ஒழித்து சாதி பற்று மதப்பற்றை ஊட்டினார்கள். அதனால் என்ன ஆனது? என்ன ஆனது? தேவேந்திரர் மீது அடி விழுந்தால் தேவருக்கு வலிக்காது, தேவர் மீது அடி விழுந்தால் தேவர் தேவேந்திரருக்கு வலிக்காது, நாடார் மீது விழுந்தால் கோனாருக்கு வலிக்காது, வன்னியர் மீது விழுந்தால் பறையருக்கு வலிக்காது, பறையர் அடிபட்டால் படையாச்சிக்கு வலிக்காது, கவுண்டர் அடிபட்டால் கவுண்டர் தாக்கப்பட்டால் செட்டியாருக்கு வலிக்காது, பிள்ளைக்கு வலிக்காது, முதலியாருக்கு வலிக்காது. இந்து அடிபட்டால் இஸ்லாமியனுக்கு வலி இல்லை, கிறிஸ்தவன் அடிபட்டால் இஸ்லாமியனுக்கு வலி இல்லை, இந்துக்கு வலி இல்லை. ஆனால் இதில் எவன் அடிபட்டாலும் ஒரே ஒரு உணர்வு, ஒரே ஒன்று கதறி துடிக்கும். அது எது? அதுதான் தமிழ் தேசிய இன உணர்வு, இன அரசியல். அப்ப திராவிடம் இந்தியம் நம்மை பிரித்து பிளந்து வலிமை பெற்று அதிகாரத்திற்கு வரும். தமிழ் தேசிய அரசியல் கோட்பாடு என்பது சாதி மத உணர்ச்சிகளால் பிளந்து பிரிந்து நிற்கிற தமிழ் சமூகத்தை நாங்கள் தமிழர்கள், ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் என்ற உணர்வூட்டி ஒன்று கட்டி வலிமை பெற்று அதிகாரத்திற்கு வரும். இங்கே அதுதான் நடக்கிறது. கோயில் பட்டியிலே தினகரன் ஐயா போட்டியிடுகிறார்கள் அமமுக சார்பில். அவர் தோற்று போகிறார், ஐயா கடம்பூர் ராஜு வெற்றி பெறுகிறார். காரணம் என்ன? அங்கே பெரும்பான்மையான இருக்கிறவர்கள் மறவர்கள், அடுத்து தேவேந்திரர், அடுத்து நாடார், அடுத்து கோனார். இந்த நான்கு தமிழ் சமூகமும் ஒன்றோட ஒன்று இணையவில்லை. தேவருக்கு தேவேந்திரர் போடவில்லை, நாடாரும் கோனாரும் போடவில்லை. அதனால் ஐயா கடம்பூர் ராஜு வெற்றி பெற்று. இப்போது நமக்கு முன்னாடி நிற்கிற பிரச்சனை என்ன? நமக்கு முன்னாடி நிற்கிறது ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகன் ஸ்டாலின் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் போட போறாரா? பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் போட போறாரா?
ஐயா ஸ்டாலின் அவர்கள், கருணாநிதி அவர்களினுடைய அன்பு மகன் ஸ்டாலின் நிறுத்துகிற தேவேந்திரருக்கு தேவர் போட போறாரா, நாடார் போட போறாரா? பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன் சீமான் நிறுத்துகிற தேவேந்திரருக்கு தேவரும் நாடாரும் கோனாரும் போட போறாரா? இதாண்டா இந்த தேர்தல், இதுதான் இந்த தேர்தல். இது ஒண்ணுதான் நம் இனத்திற்கான தேர்தல், வேற வழியே கிடையாது. இப்போது நான் தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று என்று போராடுகிறேன். நான் யார், நீ யார், யாரிடத்தில் முறையிட்டு போராடி கொண்டிருக்கிறாய்? ஒரு தடவை உன் நெஞ்ச தொட்டு சொல்லி சிந்திச்சு பார். யாரிடத்திலே போராடி கொண்டிருக்கிறாய்? இது ஒரு போராட்டம் இல்ல, எல்லா போராட்டங்களையும் மனு கொடுத்து முறையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து போராடுகிறோம். இந்த நாடு உன்னுது, இந்த நிலமும் அதிகாரமும் உன்னிது, உன்னுடையது. இதை பிறரிடத்தில் கொடுத்து விட்டு நீ மனு கொடுத்து போராடுவது மாறி ஒரு மானங்கட்டதனம் ஒன்று உண்டா? இந்த அதிகாரம் நம்மிடத்திலே இருந்தால் இந்த போராட்டம், இந்த கூட்டம் அவசியப்படுமா? யோசிச்சு பார், அவசியப்படுமா? இங்க பார், இங்க பார், நான் சொன்ன நீ நம்ப மாட்டேன். எப்படா நம்மளை தாழ்த்தப்படுங்க பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த நான் பிராமின் ஹிந்து அப்படின்னு தான் குறிச்சிருக்கான். இதை நல்லா கிட்ட எடுத்து காட்டிக்க. எது துண்டு சீட்டு இல்ல, சான்று சீட்டு. அப்ப ஏதோ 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 பேசிட்டு போறாருன்னு சொல்லக்கூடாது. இந்த பாரு, நான் பிராமின் ஹிந்துன்னு தான் தேவேந்திரன் எழுதியிருக்கான். அப்புறம் எப்படி எஸ்சியில போய் என்னை சேர்த்து விட்ட? எப்படி சேர்த்து விட்ட? இங்க பாரு, மூன்று முறை என் மக்கள் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த தேவேந்திரரை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற சொல்லி, இந்த பாரு, அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு முறை, முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு முறை, மறுமுறை இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று முறை, மூன்று முறை under secretary to the government of India Subendar Suvendu Das Suvendu Das என்பவர் தமிழ்நாட்டுக்கு பரிந்துரைக்கிறார். இதை நீங்க மாநில அரசு முடிவு செய்து இது பட்டியல் பிரிவிலிருந்து தேவேந்திரரை வெளியேற்றணும். அதுக்கு சான்று இந்த Rajya Sabha passes bill to remove இந்த போகட்டோ போகட்டா caste from S C list. இந்த போகட்டோ கேஸ்டை போகட்டோ கேஸ்ட் அந்த சாதியை பட்டியலிருந்து வெளியேற்றியது போல தேவேந்திரரை வெளியேற்று என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று மூன்று முறை பரிந்துரைச்சிரு. மூன்று முறை அதை தூக்கி குப்பையில் போட்டு இப்ப நம்மளை என்ன சொல்றான்? நீங்க வெளியேற்றிட்டா எங்க போவோம்? தெருவில் போவோம். ஏண்டா டேய், வெளியேற்றிட்டா எங்க போவோம்? நீனே நாட்டில் சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகும்போது நாங்க எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் இது? ஏ நாடு என்னதுன்னு எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் கேட்பது ஒன்றுதான், உங்களுக்கு பட்டியல் பிரிவில் இருந்தால் சலுகை கிடைக்கிறது என்கிறாய். இதை விட நீ என்னை இழிவுபடுத்த முடியாது. மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் நாங்கள். உழவு செய்வதையும் போர் செய்வதையும் தொழிலாக கொண்டிருந்தோம். உழவு செய்வோம். வேற்று நாட்டு மன்னர்கள் வேற்று நாட்டவர்கள் படையெடுத்து வருகிற போது என் மன்னனுக்காக போரும் செய்வோம். அதனால்தான் ஏறும் போரும் எமக்கு தொழில். எதில் நான் தா எதில் நான் குறைஞ்சிட்டேனே நீ தாழ்த்தின? இப்ப நாங்க கேட்கறது என்ன? பட்டியலில் வைத்து எனக்கு சலுகை வேண்டாம், வெளியேற்றி எனக்கு உரிமையை கொடு. அதான் நாங்க கேட்கிறது. சலுகை எனக்கு வேண்டியதில்லை, உரிமையை கொடு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, சம பங்கு என்பதை ஏற்கல, நாமும் சம பங்கு என்பதை ஏற்கல, உரிய பங்கு என்பதை கேட்கிறோம். புரியுதுன்னு நினைக்கிறேன். உரிய பங்கை கொடு. நீ மாளிகை கட்டி பல ஆண்டுகளாக வாழுவாய், நான் கீழ்நிலத்திலே பள்ளத்திலே குடிசையிலே வாழ்வேன். இரண்டு பேருக்கும் சம பங்கா? நீ பல நூறு ஆண்டுகளாக கல்வி உனக்கு கிடைத்திருக்கிறது, மறுக்கப்படவில்லை. பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட நான் இந்த தலைமுறையில் தான் பள்ளிக்கூடத்திலே கால் வைக்கிறேன். எனக்கும் உனக்கும் சமபங்கா? இது ஏற்புடையதா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பாருங்கள், இது ஏற்புடையதா? இல்லை. அப்ப எனக்கு எது வேணும்? இட ஒதுக்கீடு என்ற சொல்லை ஒழிக்கணும். இட பகிர்வு பங்கீடு, எனக்கு உரிய பங்கை கொடு. வா, குடிவாரி கணக்கெடுப்பு எடு. குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி என்ன, தேவேந்திரர் நான் எவ்வளவு என்ன, தேவர் நான் எவ்வளவு என்ன, அதில் கள்ளர் மறவர் அகமுடையர் தனித்தனியாக என்ன. இல்லைன்னா நீ என்ன பண்ற? முக்குலத்தோர்னு ஆளுக்கு ஒரு அமைச்சரை கொடுத்து முடிச்சு விடுற. ஆனா நீ வீட்டுக்குள்ளே ரெண்டு அமைச்சரை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுற. இப்ப எண்ணீரு. இப்ப தேவேந்திரனுக்கு என்ன ஏழு புள்ளி அஞ்சா, இல்ல எட்டு வருது, இல்ல ஒன்பது வருது, இல்ல பத்து வருது, அதை கொடுத்துரு. நீ பட்டியல வச்சு கொடுக்காத, வெளியேத்து.